ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, எங்கள் வீட்டில் நான் காலையில் டிஃபனுக்கும் மதிய லஞ்சு பிள்ளைங்களுக்கும் என்ன கொடுத்தன்றது தான் பார்க்க போகிறோம். காலையில் நான் எழுந்த உடனே குடிக்கிறதுக்கு தண்ணி வச்சாச்சு, சுடு தண்ணி. அது பக்கம் ப அது பக்கம் ஒரு பக்கம் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு உருளைக்கிழங்கு சாதம் தான் இன்றைக்கி நான் செய்ய போகிறேன் மதிய லஞ்சுக்கு. அதுக்கான சாதம் தான் வெந்துட்டுருக்கு. இப்போது நம்ம பொங்கல் காலையில் செய்யலான்னு இருக்கேன். அந்த பொங்கலுக்கு சாம்பார் வைக்கிறதுக்கு துவரம்பருப்பை எடுத்து கொஞ்ச நேரம் நான் தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ஊறின அந்த துவரம்பருப்பை குக்கரில் போட்டு அதுக்கப்புறம் பைத்தம்பருப்பும் கொஞ்சம் எடுத்துக்கிறேன். பைத்தம்பருப்பும் துவரம்பருப்பும் சேர்ந்து செய்கிறப்ப சாம்பார் திக்காகவும் இருக்கும், கொஞ்சம் டேஸ்ட்டாகவே இருக்கும். ரெண்டுத்தையும் கழுவி குக்கரை நான் அடுப்பில் வச்சிடுறேன். வச்சுட்டு ஒரு பிடி வெங்காயம், ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், பெரிய வெங்காயம் ஒரு வெங்காயம், அதோட ஒரு பூண்டு, ஒரு ஒரு பூண்டு வந்து தோல் உரித்து வச்சுருக்கேன், ஒரு பூண்டு சேர்த்துக்கிறேன். ஒரு மூணு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன் நான், மூணு பச்சை மிளகா கீரி போட்டுக்கிறேன். ஒரு தக்காளி சேர்த்துக்கிறேன். இதெல்லாம் சேர்த்து அடுப்பில் வச்சுட்டு கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் சேர்த்து பெருங்காயத்தூளும் நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்து கொஞ்ச நேரம் இது கொதிக்கட்டும்னு விட்டுறேன். இது கொதி வந்த பிறகு நான் கட் பண்ணி வச்சுருக்கிற அதோட கத்திரிக்காவை நான் சேர்த்துக்கிறேன். கத்திரிக்காய் சேர்த்த உடனே ஒரு குக்கரை மூடி போட்டு விசில் ஒரு மூணு விசில் விடணுங்க. மூணு விசில் விட்டு வந்தாலே நல்லா வெந்து வந்துடும். ஓகே, இதுக்கு பொங்கல் சாம்பாருக்கு இது ஒரு பக்கம் இருக்கட்டும். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம உருளைக்கிழங்கு சாதத்துக்கு சாதம் வடிச்சிட்டேன். வடித்த சாதத்தை எடுத்து தட்டில் போட்டு ஆற வச்சுருக்கேன். ஆறுனா தான் ஒட் ஒட்டாமல் உதிரி உதிரியாக வரும், அதனால் ஆற வச்சுருக்கேன். நம்ம இது ஒரு பக்கம் ஆறட்டோன்னு நம்ம குக்கரை வெந்துடுச்சு. இப்போ இதை ஓப்பன் பண்ணி இதை தண்ணி இழுத்து வச்சுட்டு மத்துலேயே சும்மா ஒன்றும் பாதியமாக கொஞ்சம் உப்பு போட்டு மசிச்சுக்கிறோம். ஒன்றும் பாதியமாக மசித்தாலே போதும், நல்லா மசியணும் அவசியம் இல்லை. அதுக்கப்புறமா இது ஒரு பக்கம் வச்சுட்டு இப்போ பொங்கல் வைக்க போகிறோம். நம்ம அந்த பொங்கல் சாம்பார் எடுத்துகிட்டு அதே குக்கர்லேயே பொங்கலுக்கு பைத்தம்பருப்பு போட்டு தண்ணி ஊற்றி வச்சுட்டு ஒரு பக்கம் நம்ம இந்த சாம்பாரை தாளிச்சிக்கிறோம். பொங்கல் சாம்பாரை கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி கடுகு, சீரகம், கொஞ்சம் காஞ்ச மிளகா போட்டு தாளித்து கொட்டிக்கிறோம். இன்னொரு பக்கம் பொங்கலுக்கு பைத்தம்பருப்பு தண்ணியும் சேர்த்து வச்சுருக்கேன். அது தண்ணி நல்லா கொதித்து வந்தோடனே நான் ஊற வச்சுருக்கேன் பார்த்திங்களா பொங்கலுக்கு சாம்பாருக்கு பொங்கலுக்கு அந்த அரிசியை இதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்து முடிச்சுட்டு இந்த பொங்கலுக்கு தேவையான உப்பை நான் இப்போவே சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு குக்கர் மூடி போட்டு ஒரு ஏழு விசில் வர வரைக்கும் விட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு கடாய் வச்சுட்டு இது நம்ம உருளைக்கிழங்கு சாதம் செய்ய போகிறோங்க. கொஞ்சமாக நான் இன்றைக்கி எடுத்துக்கிறது எப்போவுமே எங்கள் வீட்டில் கடலை எண்ணெய் தாங்க எடுத்துப்போம். கடலை எண்ணெய் தான் எடுத்துக்கிறேன். ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு கொஞ்சம் கடுகு, சீரகம், அதோடு பார்த்திங்கன்னா கொஞ்சோண்டு பூண்டு சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன், அது கொஞ்சம் வாசமாக இருக்கும். அதோடு கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறேன். ஒரு வெங்காயம் எடுத்து நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன், நான் அதையும் சேர்த்துக்கிறேன்.
இது கொஞ்சம் நல்லா ஓரளவுக்கு வதங்கினா போதும். நல்லா வதங்கி முடித்த பிறகு நம்ம உருளைக்கிழங்கு சேர்த்துக்கிறோம். இந்த வெங் உருளைக்கிழங்கு சாதத்துக்கு நம்ம வந்து தக்காளி சேர்க்கக்கூடாதுங்க, வெங்காயம் மட்டும்தான் போடணும். தக்காளி சேர்த்தா அது காரக்குழம்பாக மாறிடும். அதனால் உருளைக்கிழங்கு சாதத்துக்கு நம்ம தக்காளி சேர்க்கக்கூடாது. உருளைக்கிழங்கு ஒன்று கட் பண்ணி வச்சு சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன். அது தோல் கண்டிப்பாக நீக்கிடணும். தோலை நீக்கிட்டு தான் நம்ம இதில் சேர்க்கணும். அப்போ தான் சாப்பிடும் போது சாதத்தோடு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இது நல்லா வதங்கட்டோன்னு இந்த உருளைக்கிழங்கு சாதத்துக்கு கொஞ்சமாக ம மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். மஞ்சள் தூள் சேர்த்துட்டு ஒரு ஒன்றரை ஸ்பூன், நான் ரெண்டு பேருக்கு டிஃபன் பாக்ஸ் கட்ட போகிறேன், அதனால் குட்டி பசங்கிறதால நான் கொஞ்சமாக தான் செய்கிறேன். ஒன்றரை ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு. எப்பவுமே கல் உப்பு சேர்க்க பழகிக்குங்க. எல்லாத்துக்கும் சால்ட் உப்பு சேர்க்காதீங்க. தேவைப்படுற பட்சத்தில் மட்டும் சால்ட்டு சேருங்க. மற்றபடி கல் உப்பு தான் ருசியும் உடல் நலத்துக்கு ஆரோக்கியத்தையும் கொடுக்கும். அதுக்காக தான். ஓகே, இது வெந்ததும் ஒரு அரை டம்ளர் மட்டும் இந்த காய் வேகிற அளவுக்கு மட்டும் கொஞ்சமாக தண்ணி வச்சா போதுங்க. அதனால் ஒரு அரை டம்ளர் தண்ணி வச்சு இதை நான் ஒரு மூடி போட்டு மூடிக்க போகிறேன். இது ஒரு பக்கம் வெந்துட்டுருக்கட்டும். நல்லா வெந்து முடித்த உடனே நம்ம ஆற வச்சுருக்கோம் பார்த்திங்களா, அந்த சாதத்தை கொட்டி கலருனா நம்ம சுட சுட உருளைக்கிழங்கு சாதம் ரெடிங்க. இது சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதுவும் ரெடி பண்ணி முடித்த பிறகு நம்ம பொங்கல் தாளிக்க போகிறோம். பொங்கலுக்கு நம்ம விசில் இருக்கிறத எடுத்துகிட்டு குக்கரை நம்ம ஒரு கரண்டி போட்டு முதல்ல இந்த பொங்கலை நல்லா மசிச்சுக்க போகிறோங்க. ஒரு ஆறு ஏழு விசில் விட்டுருக்கோம் இல்லைங்களா, மசிச்சுக்கிட்டு ஒரு கடாயில் எண்ணெய், கொஞ்சம் நெய், நான் கடலை எண்ணெய் தான் இதுக்கும் யூஸ் பண்ணுறேன், நெய் கொஞ்சம் யூஸ் பண்ணுறேன். போட்டுட்டு கொஞ்சம் மிளகு, சீரகம், அதோடு போச்சுன்னா முந்திரி பருப்பு போட்டு கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். கருவேப்பிலை, இஞ்சி, அதோடு கொஞ்சம் பெருங்காயத்தூள் அதையும் சேர்த்து தாளித்து கொட்டிக்கிறேன். நம்ம சூப்பரான பொங்கல் ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த பொங்கல், இந்த கத்திரிக்காய் கோஸ்து, இதோட காம்பினேஷன் ரொம்ப சூப்பராக இருக்கும். மார்னிங் டிஃபனுக்கு சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். காலையில் பொங்கல்ன்றது ஒரு ஹெல்த்தியான ரெசிபிங்க. அதனால் கண்டிப்பாக எல்லாருமே செஞ்சு சாப்பிடுங்க. ஓகே, என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். காலையில் நான் இதாங்க எங்கள் வீட்டில் செஞ்சது.